இப்போது நான் ரெண்டு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு கப்பு, இன்னொரு கப்பு, இதே கப்பில் தான் நான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு கப் அளவு பச்சரிசி. அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது அளவு ரொம்ப முக்கியம், அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஒரு மண் சட்டியை நான் ஹீட் பண்ணிவிட்டு அதில் இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பையும் சேர்த்து நான் நல்லா வந்து வறுத்து எடுத்துட்றேன். உங்களுக்கு இந்த வறுத்து எந்த பதத்தில் எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இதனுடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நான் அந்த வறுத்த பருப்பு இருக்குது பார்த்திங்களா, அது அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து நான் கழுவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு தண்ணி வந்து கழுவி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கடைசியாக ஒரு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்ல தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போது நம்ம அந்த கடைசியாக நல்ல தண்ணியில் கழுவணும் இல்லைங்களா, அந்த தண்ணி நான் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் பாத்திரத்துக்கு நான் வந்து தண்ணி எடுத்து அது வந்து கொதிக்க வைக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதித்ததுக்கப்புறம் அந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை இதில் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா வந்து வெந்துருச்சு. சீக்கிரமாக வெந்துருங்க. இப்படி நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஜீரகம், மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா நான் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்குங்க. முந்திரி ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்குங்க. இது எல்லாமே இந்த எண்ணெய் காஞ்சிருக்கு இல்லைங்களா, அதில் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை பொரிய விடுங்க. இதோட பச்சை வாசம் போகணும். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நல்ல ஸ்மெல்லு, அந்த மிளகோட ஸ்மெல்லும் நல்லா அடிக்கும், ஜீரக மிளகு ஸ்மெல்லு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஸ்டேஜ். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த தாளித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து எடுத்து நம்ம வெண்பொங்கலில் நம்ம போட்டுடலாம்.
இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமேட்டு நல்லா கரண்டியை விட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த தாளிச்சது இது எல்லாமே ஒன்றோட ஒன்றா நல்லா கலக்கணும். இப்படி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த நெய்யை ஊற்றி நம்ம இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது வெண்பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.